எல்லாருக்கும் வணக்கங்க. வேண்டியதெல்லாம் தரும் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாங்க. காலையில் அதிகாலை 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும், அதாவது 5 to 5:30 வரைக்கும் இருக்கிற நேரம்தான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன நினச்சி நம்ம வேண்டுதல் வச்சு நம்ம பூஜை பண்ணாலுமே கண்டிப்பாக அது வந்து நடக்குங்க. இது வந்து என் அனுபவ உண்மை. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 21 நாள் பிரம்ம முகூர்த்த வேண்டுதல் வச்சு ஒன்று வந்து வேண்டி நான் வந்து பூஜை பண்ணேன். என்னோடய வேண்டுதல் அப்படியே நிறைவேறிச்சு. அடுத்தது மறுபடியும் ஒரு 48 நாள் வச்சு மறுபடியும் ஒரு பூஜை வந்து செஞ்சேங்க. அதுலேயும் எனக்கு வந்து நல்ல பலன் கிடச்சிதுங்க. திருப்பி ஸ்டார்ட் பண்ணணும் இன்னொரு வேண்டுதலுக்காக அப்படின்னு பார்க்கும்போது அது எனக்கு தடங்கலாகவே போயிட்டு இருந்ததுங்க. நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் பண்ணவே முடியல. இப்போது ஒரு வழியாக நான் வந்து திங்கக்கிழமையிலேருந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. வெள்ளிக்கிழமைகளில் நான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன் வெள்ளிக்கிழமை மட்டும். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம், ஒரு 48 நாளைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேங்க. திங்கக்கிழமையிலேருந்து ஒரு வேண்டுதலுக்காக நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போது வந்து இது வந்து வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணின வீடியோங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். காலையில் 3லிருந்து 5, முடியாதவங்க 5:30க்குள்ளேயாவது விளக்கேற்ற நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது எப்பவுமே ஒரு பஞ்சகவ்ய விளக்கு டெய்லியும் ஏற்றி வைப்பேன். அது வந்து ஆப்ஷனலுங்க. உங்களால் முடிஞ்சால் டெய்லி ஏற்றலாம், இல்லை அப்படின்னா வெள்ளி செவ்வாய்களில் நீங்கள் ஏற்றிக்கிட்டு வரலாங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் டவுட் கேட்குறீங்க. அதுக்கு 5 அகல் விளக்கில் வந்து நம்ம தீபம் ஏற்றி நம்ம வந்து சாமி கும்பிடணும். பிரம்ம முகூர்த்தத்தில் 5 விளக்கு, பஞ்சபூதங்களை குறிக்கிற 5 விளக்குக்கு நம்ம விளக்கு ஏற்றி நம்ம சாமி கும்பிடும்போது பிரம்ம முகூர்த்த பூஜை சிறப்பாக இருக்குங்க. இது வந்து காலையில் 5 மணிக்குள்ளே நீங்கள் பண்ணி முடிச்சிடணும். பண்ணிவிட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்து ஒரு 10 நிமிஷமாவது உங்களுக்கு பிடிச்ச சுவாமியோ இல்லை உங்கள் குலதெய்வமோ என்ன கடவுளை உங்களுக்கு நீங்கள் வேண்டுவீங்களோ அந்த கடவுளை வேண்டி அவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களோ இல்லை வந்து பாட்டோ அது மாதிரி எதை வேணாலும் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணி நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறதே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு பாக்கியம்னு சொல்லாங்க. நீங்கள் ஒரு நாள் எழுந்து பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக இருக்கும். அந்த நாள் ஃபுல்லாகவே அவ்வளோ எனர்ஜெட்டிக்காகவும் பாசிட்டிவாகவும் உன்னால் இருக்க முடியும்.
ஒரு 2 நாள் கஷ்டமாக இருக்கும். டெய்லியும் வந்து இன்னும் 3 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போட்டு நம்ம சாமி கும்பிட்டு இதெல்லாம் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் அதில் கிடைக்கக்கூடிய பலன் அப்படின்னா அவ்வளோ அவ்வளோ பலன்கள் கிடைக்குங்க. இதில் வந்து நான் வந்து சொல்லும்போது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், அப்போ தெரியும். முதல்ல உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு வெள்ளிக்கிழமைகள்லையாவது பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி நீங்கள் சாமி கும்பிடுங்க. பூஜையாக நீங்கள் 21 நாள் 48 நாள் அப்படி பண்ண முடியாதவங்க கூட நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமைகளில் பிரம்மமுகூர்த்த விளக்கு ஏற்றி நீங்கள் வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு பாருங்கள். அப்போ தெரியும் உங்களுக்கு அதில் எவ்வளோ ஒரு மாற்றம் இருக்கும், எவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும்னு சொல்லிட்டு உங்களால் உணர முடியுங்க. மற்ற விளக்கு நான் எப்பவும் போல் வீட்டில் ஏற்றுற விளக்கு எல்லாமே நம்ம பிரம்ம முகூர்த்த டைமில் ஏற்றிடுவேன். எல்லாமே ஏற்றிட்டு அப்புறம் குலதெய்வ விளக்கும் நான் வந்து ஏற்றுவேன். இது வந்து இவ்வளோ விளக்கு தான் ஏற்றணும்னு கணக்கு இல்லைங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கு 5 விளக்கு கன்ஃபார்மாக ஏற்றணும். அது போக நிலவாசலில் 2 விளக்கு நீங்கள் வச்சு ஏற்றணும். பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய முக்கியமான அம்சமே நிலைவாசல் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது அது மிகச்சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. ஏன் அப்படின்னா நம்ம குலதெய்வமாக இருந்தாலும் காவல் தெய்வமாக இருந்தாலும் நம்ம இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் நம்ம நிலைவாசல் வழியாக தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வருவோம். அது மாதிரி நம்ம நிலைவாசலில் கும்பிட்டு நம்ம அவங்களுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குற மாதிரி நம்ம கும்பிடும்போது தான் அந்த சாமியுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து பூரணமாக கிடைக்குங்க. நிலைவாசலில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவேன். இப்படி தான் நான் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து நான் எப்பவுமே வந்து நான் பூஜை வந்து பண்ணுவேங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு நீங்கள் வந்து பூஜை பண்ணும்போது வேண்டுதல் வைக்கும்போது 21 நாள் நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா 48 நாள் கூட நீங்கள் வேண்டுதல் வச்சுக்கலாம். எது வேணாலும் நீங்கள் வந்து வேண்டுதல் வச்சுக்கலாம். அந்த 21 நாளும் தடங்கள் இல்லாமல் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறுங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஒரு வேண்டுதல் வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது அந்த வேண்டுதலே 21 நாளும் வச்சு கும்பிடுங்க. அடுத்த வேண்டுதலுக்கு அடுத்த பூஜை அந்த மாதிரி வச்சு நீங்கள் வந்து சாமி கும்பிடும்போது உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறுங்க. நிறைய தடங்களுக்கு அப்புறம் நான் வந்து திங்கக்கிழமை பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னோடய பூஜை நல்லபடியாக தடங்கள் இல்லாமல் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி தாங்க இப்போ மனசில் இருக்கிற ஒரே ஆசை. இனி வரக்கூடிய வீடியோஸில் பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றியும் அதில் இருக்கிற சந்தேகங்கள் பற்றியும் நான் வந்து ஒவ்வொன்றா வந்து வீடியோஸில் சொல்கிறேங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க.